அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு, பார்த்துருங்க. ஒரு வயல் ஒன்று வந்திருக்கு. மெயின் ரோடு இது. இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அம்மாண்டிவிளை to திங்கள் சந்தை ரோடு இது. முட்டம் டு அம்மாண்டிவிளை, அம்மாண்டிவிளையிலேருந்து உங்களுக்கு திங்கள் சந்தை ரோடு கல்படியாலா, தலக்குளம் பக்கத்தில் கல்படியாலா. இதெல்லாம் தான் வயல் கிடக்கு. ஒரு 60 சென்ட் இருக்குது. 60 சென்ட் வயல். ஒரு 3 கண்டம் தாண்டி இருக்கும். 3 கண்டம் தாண்டி இருக்குது, பார்த்துருங்க. மெயின் ரோட்டோடு ஒட்டி கிடக்கு. 3 கண்டம் தாண்டி இருக்குது. ஒரு 60 சென்ட்டு. ஒரு சென்ட்டுக்கு 40,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 40,000 ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை Contact பண்ணிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டுகள் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை Contact பண்ணிடலாம். ஓகே.